திருச்சிற்றம்பலம். வெள்ள நீர் சடையர் போலும் விரும்புவார் கெளியர் போலும் உள்ளுளே உருகி நின்று அங்கு உகப்பவர் கன்பர் போலும் கள்ளமே வினைகளெல்லாம் கரிசறுத்திடுவர் போலும் அள்ளலும் பழனை மேய ஆலங்காட்டடிகளாரே. தேவாரம் 4-ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: வயல்களில் சேறு நிரம்பிய பழையனூரை அடுத்த திரு ஆலங்காட்டுப் பெருமான் கங்கை சூடிய சடையினராய், விரும்புபவர்களுக்கு எளியவராய், உள்ளத்திலே இறை தியானத்தால் நெகிழ்ச்சியுற்று மகிழும் அடியவர்பால் அன்பராய், நுகர்வோர் காரணம் உணராத வகையில் நுகர்விக்கும் இரு வினைகளின் மாசுகளை போக்குபவர் ஆவார். திருச்சிற்றம்பலம்.